Hi friends, welcome to my channel.
Friends, good morning. இன்றைக்கி காலையிலேயே பாலை காய்ச்சி எடுத்து வச்சுட்டு காலையிலேயே வீடியோ எடுக்க ஆரம்பிச்சாச்சு. பால் சும்மா சாமிக்கு வைக்கிறதுக்காக வேண்டி கொஞ்சமாக காய்ச்சிருக்கேன். அதில் கொஞ்சம் நாட்டு சக்கரை போட்டு சாமிக்கிட்ட வச்சுருவேன் காலையிலேயே. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையில் டீ காஃபி யாரும் குடிக்க மாட்டோம். ஆனாலும் எங்கள் வீட்டுக்காரங்க சாப்பிட்டுட்டு போகும்போது ஒரு அரை டம்ளர் போல் டீ குடிப்பாங்க. இப்போ வந்து வெயில் ஜாஸ்தியாக இருக்குது, வெளியிலலாம் போகக்கூடாதுங்கிறாங்க, வெயில் கடுமையாக இருக்கும் இந்த வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னாக்கா அவுத்திக்கீரை சூப்பு வச்சுக்கிட்டு இருக்கேன். அவுத்திக்கீரை, தக்காளி, ஜீரகம், சின்ன வெங்காயம், ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு உப்பு போட்டு நல்லா வேக வச்சுட்டேன். நல்லா வேக வச்சுட்டு நல்லா கரண்டியால் நல்லா அப்படி கொஞ்சம் நல்லா மசிச்சு விட்டோம்னா அந்த தக்காளி சின்ன வெங்காயம்லாம் மசிஞ்சு கொஞ்சம் அதில் உள்ள அந்த சாரெல்லாம் கொஞ்சம் அந்த சூப்பில் இறங்கும். இப்போ எல்லாம் ஆல்ரெடி இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு என்ன பண்ணியிருக்கேன்னாக்கா தேங்காய் பால் எடுத்திருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக எடுக்கணும் தேங்காய்லாம். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கொஞ்சம் வெள்ளையாக இருக்கணும். ரொம்ப கருப்பாக இருந்ததுன்னா முத்துன காயினா பாலும் வராது, சக்க சக்கையாக இருக்கும் உங்களுக்கு. இது அப்படியே சாப்பிட்றதுக்கே நல்லா இருந்தது. நானே கீரி சாப்பிட்டேன் பாருங்க. ஒரு மூடியை பாலாக எடுத்துட்டேன். ஒரு மூடியில் கொஞ்சோண்டு எடுத்து சாப்பிட்டு பார்க்கலான்னு கீரி சாப்பிட்டேன். செமையாக இருந்தது. நல்லா எங்கள் எங்கள் அம்மா வீட்டில் அப்படி தான் இருக்கும் தேங்காயெல்லாம், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட சாப்பிட ஆசையாக இருக்கும் பாருங்க. அதனால் இப்போ இந்த வாய் புண்ணு வயிற்று புண்ணெல்லாம் வராமல் உடம்பு சூடாகாமல் உடம்பு சூட்டை தணிக்கிறதுக்கு அவுத்திக்கிற சூப்பு எப்பயும் வைக்கிறது தான். ஆனால் பெரும்பாலும் இப்போ எல்லாம் யாரும் வைக்க மாட்டேங்கிறாங்க. நான் வைப்பேன் அடிக்கடி. வெயில் நாள் வந்துருச்சுன்னா வாரத்தில் ஒரு நாள் ஒரு கட்டு வாங்கினேனாக்கா ஒரு நாள் செய்வேன், ஒரு ரெண்டு மூணு நாள் கேப் விட்டுட்டு மறுபடியும் ஒரு நாளைக்கு செய்வேன். அந்த மாதிரி இப்போ பாதி வச்சுருக்கேன் கவரில் தான். நல்லா பிஞ்சு கீரையாக வாங்கிக்கோங்க, ரொம்ப முத்தல் இல்லாமல் பிஞ்சு கீரையாக வாங்கிக்கோங்க. பாதி போட்டுட்டு பாதி வச்சுருக்கேன். ஒன்று சூப்புக்கு எடுத்துக்கலாம், இல்லைனாக்கா தேங்காய் பருப்பெல்லாம் போட்டு புளிக்குழம்பு காரக்குழம்பு மாதிரி ஏதாவது வச்சுட்டு பொரியல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக அந்த வெயில் நாளைக்கு அவுத்திக்கீரை மணத்தக்காளி கீரைலாம் நிறையா சேர்த்துக்குங்க, உடம்பு சூடாகாமல் இருக்கும். அதனால் இப்போ எல்லா இடத்துலையுமே கிடைக்கிற ஐட்டம் தான் இது. இப்போ ஒரு மூடியை தேங்காய் புழிஞ்சு அரைச்சி பாலாக எடுத்தாச்சு. வெறும் தேங்காய் பாலாக குடிக்கலாம் காலையிலேயே. மதியத்துக்கு தேங்காய் பால் சாதம் செய்யலாம். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக செஞ்சுட்டு கொஞ்சம் ஏலக்காய் உப்பெல்லாம் போட்டுட்டு நாட்டு வெல்லம் வெல்லம் நாட்டு சக்கரை அல்லது வெல்லம் போட்டு கரைச்சிட்டு தே சாதத்தில் சூடாக சாதத்தில் போட்டு நல்லா நொறுங்க பிசைஞ்சு ஒரு துண்டு ஊறுகாயை வச்சு சாப்பிட்டா கூட அவ்வளோ அருமையாக இருக்கும். உடம்புக்கு நல்லது, வயிற்றுக்கு நல்லது. தேங்காய் பால் அவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு மருத்துவ குணம் உள்ளதுன்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு தாய்ப்பாலுக்கு இணையாக சொல்லுவாங்க எப்பயுமே. அவ்வளோ சத்து இருக்குது இதில். அதுவும் இப்போ வெயில் நாளில் சாப்பிட்றது ரொம்ப முக்கியம் உங்களுக்கு. தேங்காய் பால் ஆப்பமாக எடுத்துக்கோங்க. தோசை இட்லின்னு போடுறதுக்கு பதிலாக வாரத்தில் ஒரு நாள் ஆப்பத்துக்கு போட்டுட்டு தேங்காய் பால் எடுத்துகிட்டு எல்லாருக்கும் நல்லா தளராக ஊற்றி வெல்லம் போட்டு சர்க்கரை போடாமல் வெல்லம் போட்டுட்டு எல்லாருக்கும் நல்லா தாராளமாக ஊற்றி ஆப்பம் சுட்டு கொடுங்க. இந்த வெயில் நாளைக்கு இப்படி தான் நம்மளால் பண்ண முடியும். வெயிலில் வெளியில் போகாதீங்க வெளில போகாதீங்கன்னு டிவியில் நியூஸில் போட்டுக்கிட்டே இருக்காங்க, ரொம்ப வெயிலாக இருக்குது அப்படின்னு. நல்லா இறங்கிடுச்சு போதும். நல்லா அந்த ஜீரக வாசனையோட செமையாக இருக்கும் பாருங்கள். ஒரு சிட்டிகை மிளகு தூளும் போட்டுக்கலாம் லாஸ்ட்டாக. நல்லா அப்படி கரைச்சி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே மொண்டு ஊற்றி இந்த தேங்காய் பாலில் வடிகட்டிக்க வேண்டியது தான். காலையிலே ஆளுக்கு ஒவ்வொரு டம்ளர் வச்சு கொடுங்க. வாரத்தில் ஒரு நாள். உடம்பு சூடாகாது, வயிறு புண்ணு வாய் புண்ணையும் குறைக்கும். அவ்வளோ நல்லது, மருத்துவ குணமுள்ள ஒரு கீரை. நல்லா பெரிய கிளாஸில் ஒவ்வொரு கிளாஸ் காலையிலே எடுத்துக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ இதில் கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக மிளகுத்தூள் போட்டுக்கலாம், போதும். நல்லா மிளகுத்தூளை கலந்து விட்டுட்டு ஆளுக்கு ஒவ்வொரு கிளாஸ் ஊற்றி குடிச்சிருங்க. நல்லா அந்த தேங்காய் பால் இருக்கிறதுனால லைட்டாக கொஞ்சம் இனிப்பாகவும் இருக்கும். இந்த மிளகுத்தூளோட இந்த காரத்துக்கும் நல்லாயிருக்கும் காலையிலே குடிக்கிறதுக்கு. டீ காஃபிக்கு பதிலாக எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இன்றைக்கி வெயில் நாளைக்கு ஏற்ற அவுத்திக்கீரை சூப்பு சின்ன வெங்காயம் தக்காளி போட்டு ரெடி பண்ணியாச்சு. இப்போ நான் எடுத்துகிட்டு போயிட்டு குடிக்க போகிறேன். இது எங்கள் வீட்டுக்காரங்களுக்கும் பையனுக்கும். இது முடிச்சுட்டு டிஃபன் முடிச்சுட்டு மத்தியானம் சமையல் வந்துட்டு ஒன்று வித்தியாசமாக பண்ணலான்னு இருக்கேன். தொடர்ந்து வீடியோ பாருங்கள் இன்றைக்கி. இப்போ அவுத்திக்கீரை சூப்பை குடிச்சிட்டு டிஃபன் வேலையை முடிச்சுட்டு தோசை தான், பூண்டு சட்னி அதை முடிச்சுட்டு இப்போ அடுத்தது வெயிலுக்கு முன்னாடியே இப்போல்லாம் நான்லாம் சமைச்சிடுறது. சமைச்சிட்டு ஹாட் பாக்ஸில் எடுத்து போட்டுட்டு பன்னெண்டு மணிக்கெல்லாம் வேலையை முடிச்சிடுவோம் பாருங்கள். வெயில் நேரத்தில் என்னம்னா டயர்ட் ஆகிடுது, ஒரு மாதிரி மயக்கமாக வரா மாதிரியும் இருக்கும். வேறு நல்லா காற்று வரும் எங்களுக்கு, இருந்தால் கூட ஒரு மாதிரி டயர்ட் ஆகிடுது. அதனால் இப்போ என்ன பண்ண போகிறேன், இட்லி பொடி டிஃபன் வேலையை முடிச்சுட்டு ஃபஸ்ட்டு இட்லி பொடி, அதுக்கப்புறம் சமையல் எல்லா வீடியோவுமே வரிசையாக போட போகிறேன் இன்றைக்கி. என்ன இட்லி பொடியில் என்னன்னாக்கா ஃப்ளாக் சீட்ஸ் ஃப்ளாக் சீட் எடுத்திருக்கேன் இன்றைக்கி. ஏன்னா வந்து ஒரு ஒரு மாதம் ஆச்சு, கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஒன்றரை மாதம் ஆச்சு. கொள்ளு போட்டு வெறும் கொள்ளு காஞ்ச மிளகா கருப்பு உளுந்து போட்டு பொடிச்சேன். அது காலி ஆயிடுச்சு, இட்லி பொடி காலி ஆயிடுச்சு. ரெண்டு மூணு நாளாகவே இட்லி பொடி இல்லை. அதனால் என்ன பண்ணலான்ட்டு இப்போது ஃப்ளாக் சீடில் இட்லி பொடி செய்ய போகிறேன். ஏற்கனவே போட்டேன், வீடியோ போட்டேன், இருந்தாலும் சரி காமிக்கலாம் அப்படின்ட்டு. இந்த ஃப்ளாக் சீடில் ஒரு கப்பு எடுத்துக்கணும், கருப்பு உளுந்து ஒரு கப்பு எடுத்துக்கணும். வெறும் இதில் மட்டும் போட்டிங்கன்னா அந்த அளவுக்கு குவான்டிட்டி கம்மியாக இருக்கும், அளவும் கம்மியாக இருக்கும். அது கூட உளுந்து சேர்க்கும்போது இன்னும் உடம்புக்கும் நல்லது பாருங்கள். அதனால் கருப்பு உளுந்து, உடச்ச உளுந்தாக இருந்தாலும் சரி, உடைக்காத முழு உளுந்தாக இருந்தாலும் சரி, எப்படினாலும் எடுத்துக்கலாம். இப்போ உளுந்து, ஃப்ளாக்ஸீடு, காஞ்ச மிளகா, கட்டி பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், கருவேப்பிலை கொஞ்சம், உப்பு, இது அவ்வளோதான். இதை போட்டுட்டு இன்றைக்கி ஃப்ளாக்ஸீடு இட்லி பொடி நுணுக்கணும். டிஃபன் வேலையை முடிச்சுட்டு இட்லி பொடி நுணுக்கணும். அதுக்கப்புறமா தான் சமையல் வீடியோ ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இப்போ காலையிலேயே அவுத்திக்கீரை சூப்பு வச்சு டிஃபன் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்தது வந்துட்டு இது வந்து இட்லி பொடிக்கு ஃபஸ்ட்டு வறுத்து ஆற விட்டுட்டோம்னாக்கா ஆறிக்கிட்டு இருக்கும். சமைச்சு முடித்தோடனே பொடிச்சு வச்சுக்கலாம் இட்லி பொடி. அதனால் இதை தான் ஃபஸ்ட்டு இப்போ செய்ய போகிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா கடுகு சாதம் பண்ண போகிறேன்.
வெரைட்டி ரைஸ் மாதிரி சுண்டக்காய் சாதம்லாம் பண்ண பாருங்கள், அதே மாதிரி தான் இதுவும். கடுகு, ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு பத்து பன்னெண்டு மிளகு, தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு கொஞ்சம், பெருங்காயம், கல் உப்பு, கருவேப்பிலை, இவ்வளோதான். இதை வச்சுட்டு ரைஸ் பண்ண போகிறேன். கடுகு சாதம் பண்ணுறதுக்கு இதெல்லாம் வச்சுருக்கேன். இது தொட்டு சாப்பிட்றதுக்கு வத்தல் வடகம் போட்டு வச்சுருக்கேன். வேப்பம்பூ பக்கடா வத்தல் போட்டு வச்சுருக்கேன். அந்த வத்தல்லாம் கொஞ்சம் வறுத்துக்கிட்டு மேற்கொண்டு மாங்காய் வச்சு கல்யாணத்துக்கு பண்ணுற இன்ஸ்டன்ட் மாங்காய் ஊறுகாய் பண்ணலான்னு ஒரு மாங்காய் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு வேணுங்கிற ஐட்டம்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கடாய் காஞ்சிருச்சு. ட்ரையாக வறுக்கிறதா ஃபஸ்ட்டு வறுத்துக்கலாம். உளுத்தம்பருப்பு வறுத்துக்கலாம். முழுசாக இருந்தாலும் பரவாயில்ல, உடஞ்ச உடச்சதாக இருந்தாலும் பரவாயில்ல. ஏன்னா இட்லி பொடினாலே உங்களுக்கு உளுந்து தான் மெயினாக சேர்க்கணும். லேடிஸுங்களுக்கு இடுப்பு வலி, அந்த பேக் பெயினுக்கெல்லாம் உளுந்து தான் நல்லது. கருப்பு உளுந்து, கருப்பு உளுந்து கஞ்சியோ எல்லாமே செய்யலாம், புட்டு செய்யலாம், எல்லாமே பண்ணலாம் அதில். அதனால் நான் கடலப்பருப்பு சேர்க்க மாட்டேன். கடலப்பருப்பு சேர்க்காம தான் பிரண்டை நிறையா பிரண்டை கிடச்சிதுன்னா பிரண்டையை போட்டு இட்லி பொடி பண்ணுவேன். இதே மாதிரி கருப்பு உளுந்தும் சேர்த்து, இல்லைன்னா கொள்ளில் ஒரு வாட்டி பண்ணுவேன், ஃப்ளாக்ஸீட்ஸில் ஒரு வாட்டி பண்ணுவேன், முருங்கைக்கீரையில் ஒரு தரம் பண்ணுறது, கருவேப்பிலை நிறைய கருவேப்பிலை போட்டு ஒரு தரம் பண்ணுறது, அந்த மாதிரி தான் நான் பண்ணுவேன் இட்லி பொடி. சும்மா நார்மலாக பொடிக்கிற மாதிரி பொடிச்சு வைக்க மாட்டேன் எப்பயுமே. அதை கருகிடாமல் நல்லா வாசனை வரும். அந்த டைமில் பார்த்து கருப்பாக இருக்கிறதுக்கு அதுக்கும் தெரியாது, கருகிறது கசக்கும், வேஸ்ட்டாக போயிடும் அப்புறம். அதனால் நல்லா வாசனை வந்து வறுக்கிற வரைக்கும் வறுத்துட்டு எடுத்து போட்டுக்கலாம். இப்போ உளுந்து நல்லா வறுத்தாச்சு, நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிச்சு, போதும். ஒரு கப் அளவு Flaxseed. இதில் எதுவும் தூசி கல் மண்ணெல்லாம் எதுவும் இருக்காது, அதனால் தைரியமாக போட்டுக்கோங்க. சுத்தம் பண்ணி தான் வரும். முடி கொட்டுறதுக்கு, முடி வளர்றதுக்கு எல்லாத்துக்குமே நல்லது பாருங்கள். இது ஒமேகா த்ரீ அதிகமாக இருக்குது. அதனால் வா வீட்டில் வாங்கி வச்சுங்க. விலையும் கம்மி தான், ரொம்ப விலையும் கிடையாது. இதை தண்ணி விட்டு காய்ச்சி ஜெல்லு மாதிரி எடுத்து முகத்தில் தடவிக்கலாம், முக சுருக்கம் போகும். தலையில் முடி கொட்டுறதுக்கு தேய்ச்சிக்கலாம், முடி ஷைனிங்காக இருக்கும். துவையல் அரைக்கலாம், வறுத்து எள்ளு துவையல் மாதிரி இதை வறுத்து வச்சு பெருங்காயம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலையெல்லாம் வச்சு துவையல் அரைச்சி சாப்பிட்லாம், சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம், சட்னி அரைக்கலாம், இட்லி பொடி பண்ணலாம். எல்லாம் இதுவுமே நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். எள்ளு கடுகெல்லாம் பொரியும் பாருங்கள், அதே மாதிரி தான் இதுவும் பொரியும். கருக விட்டுறாதீங்க இதையும். இதையும் எப்படியோ ஒரு பிளேட்டில் கொட்டிக்கலாம். வெங்காயம் வறுத்துட்டு அதுலேயே காஞ்ச மிளகா, கருவேப்பிலையெல்லாம் போட்டு வறுத்துடலாம். இட்லி பொடிக்கு கொஞ்சம் கட்டி பெருங்காயம்.
லேசாக பொரிஞ்சோடனே இட்லி பொடிக்கு தேவையான காஞ்ச மிளகாயும் இதிலே போட்டுடலாம். இட்லி பொடிக்கு தேவையான உப்பு இதில் போடுறேன். நல்லா அந்த க்ரீன் கலர் மாறாமல் வறுத்து போடுங்க எப்பயுமே. இல்லைன்னா மைக்ரோவனில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சு எடுத்திங்கன்னாக்கா அப்படியே நல்லா க்ரீன் கலர் மாறாமல் பச்சையாக வரும் அப்படியே. இப்போ Flaxseed இட்லி பொடிக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது நல்லா ஆறட்டும். கொண்டு போய் ஃபேன் காற்றுல வச்சு நல்லா ஆறின பிறகு எல்லாத்தையும் போட்டு ஒன்றா அரைக்க வேண்டியதுதான். இப்போது கடுகு சாதம், மதியம் லஞ்சுக்கு கடுகு சாதம் செய்ய போகிறேன். அதனால் செய்கிறேன். நிறையா செய்கிறதுனா நீங்கள் நிறையா செஞ்சுட்டு டப்பாவில் இது மாதிரி கண்ணாடி பாட்டிலுங்களில் போட்டு நல்லா ஏர்டைட் டப்பாவில் வச்சுட்டிங்கன்னாக்கா வேணுங்கும்போது சாப்பிடும்போது கொஞ்சம் கொஞ்சம் போட்டு சாப்பிட்லாம். ஏன்னா கடுகு வந்து அவ்வளோ நல்லது, ஜீரணத்துக்கு நல்லது, சாப்பாட்டுக்கு போட்டு சாப்பிட்லாம். எண்ணெய் கடுகு எண்ணெய் அவ்வளோ நல்லதுங்கிறாங்க. முடி கொட்டுறதுலேருந்து ஸ்கின்னில் தடவுறதுலேருந்து நார்த் இந்தியன்ஸ்லாம் பார்த்தா வடநாட்டிலலாம் ஃபுல்லாக கடுகு எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவாங்க. அதனால் கடுகு வந்து நல்லது, செரிமானத்துக்கு நல்லது. நம்ம தாளிக்கிறோம், துவையல் அரைப்போம். துவையல் கூட நிறைய பேர்த்துக்கு சிட்டிலலாம் தெரியாது, கிராமத்தில் இருக்கவங்க தான் செய்வாங்க கடுகு துவையெல்லாம், கருவடை துவையல், கடுகு துவையெல்லாம். அது மாதிரி இது வந்து கடுகு வந்து ஒரு மருத்துவ குணம் உள்ளது, செரிமானத்தை தூண்டக்கூடியது, எல்லாத்துக்குமே நல்லது இது. அதனால் தாராளமாக சாப்பிட்லாம், கடுகு ரைஸ் பண்ணி சாப்பிட்லாம். இப்போ நான் வந்து கொஞ்சமாக செய்யறதுக்காக வேண்டி எடுத்துருக்கேன். நிறையா செஞ்சிங்கன்னா நிறையா செஞ்சுட்டு டப்பாவில் போட்டு நல்லா ஏர்டைட் டப்பாவில் போட்டு ஒரு ஸ்பூனை போட்டு வச்சுட்டிங்கன்னா சாப்பிடும்போது கொஞ்சம் கொஞ்சம் போட்டு நல்லெண்ணெயோ நெய்யோ விட்டு சாப்பிட்டுக்கலாம். இப்போ கடாய் காஞ்சிடுச்சு. இப்போ இன்றைக்கி நிறைய வேலையை இழுத்து போட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். காலையிலேயே அவுத்திக்கீரை சூப்பு, தேங்காய் பால் விட்டு சூப்பு வச்சாச்சு, டிஃபன் வேலை முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் ஃப்ளாக்ஸீடுக்கு எல்லாம் வறுத்து எடுத்துக்கொண்டே ஃபேனில் ஆற வச்சுருக்கேன். இந்த அதுதான் இன்றைக்கி கொஞ்சம் சமையலை குழம்பு ரசம் பொரியல்னு பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா வேலை கெட்டு போயிடுதுன்னு தான் பண்ணலை. இது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா மாவெல்லாம் அரைச்சி வந்துருச்சு பாருங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா மரவள்ளி கிழங்கு, ஆவுளி வள்ளி கிழங்குன்னு சொல்லுவோம்ல, மரவள்ளி கிழங்கு, அதோட மாவு. அதை வாங்கிட்டு வந்து தோலை உரிச்சிட்டு கழுவி கட் பண்ணி நல்லா வெயிலில் காய வச்சு நைஸாக அரைச்சி வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ இது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவேன்னு என்னோடய வீடியோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து மரவள்ளி கிழங்கு பவுட்ரு. அடுத்தது இதை பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து பனங்கிழங்கு. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நாலு ஆறு ஏழு கிலோ வாங்கினோம் பாருங்க. ஆறு ஏழு கிலோ வாங்கினதுல ஒரு ஒரு கிலோ இது கிழங்கு வேணால் சாப்பிட்ருப்போம், நாங்கள் அவிச்சு சாப்பிட்ருப்போம். மற்றபடி அவ்வளவும் காய வச்சு அரைச்சதுல இவ்வளோ தான் வந்திருக்கு பாருங்க பனங்கிழங்கு பொடி. இப்போ இதை ஜலிக்கணும். நல்லா நைஸாக உள்ள ஜல்லடையில் போட்டுட்டு நைஸாக இருக்கிற கண்ணில் போட்டு இந்த மாதிரி இருக்கு பாருங்க, தின்னா ஒரு மாதிரி நாரே வராமல் இருக்கும். இந்த மாதிரி இதில் போட்டு இப்போ ஜலிச்சு எடுத்தோம்னா இதுலேயே மறுபடியும் இந்த அரைச்சதுலேயே நல்லா இவ்வளவுக்கு நார் வரும் பாருங்க. குட்டி குட்டியாக அப்படியே முடி மாதிரி அவ்வளோ சன்னமாக இதுலேயுமே வரும். எவ்வளோ நைஸாக அரைச்சாலுமே இதுலேயும் நார் வரும். ஏன்னா கஞ்சி வைக்கும்போது சத்து மாவு கஞ்சி மாதிரி வச்சு குடிக்கும்போது தொண்டையில் அருவும் அந்த நார். அதனால் அப்படியே வச்சிடாதீங்க. நீங்கள் அரைக்கிறவங்களா இருந்தீங்கன்னாக்கா பனங்கிழங்கு இது மாதிரி அவிச்சு கட் பண்ணி நார் எடுத்து அரைச்சி கொண்டு வந்து இவ்வளோ வேலை பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக இதை அலுப்பை பார்க்காம ஜலிச்சிருங்க. ஜலிச்சுட்டு நல்லா ஒரு ஜிப்லாக் கவர்லேயோ ஏர்டைட் டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. கெட்டு போகாது. நல்லா விரவு கட்ட மாதிரி நல்லா அந்த சுக்கு ட்ரை சுக்கெல்லாம் இருக்கும் பாருங்க, அந்த மாதிரி காய வச்சு தான் எடுத்துகிட்டு போய் அரைச்சிட்டு வந்திருக்கேன். இருந்தாலும் நம்ம இவ்வளோ வேலை பண்ணி இவ்வளோ செலவும் பண்ணி திடீர்னு மழை சீசனு பனி சீசன் வந்துருச்சுன்னா குளிர்ச்சியாக இருக்கும்போது டக்குன்னு பூசரம் பூத்து கெட்டு போயிடும். அதனால பயந்துக்கிட்டு நான் என்ன பண்ணுவேன், ஜிப்லாக் கவரில் ரெண்டு கவரில் போட்டு ரெண்டோ மூணு கவரில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஃப்ரீ ஃப்ரீசரில் தூக்கி ஓரமாக அப்படியே அடுக்கி விட்ருவேன். இப்போ இந்த வேலையும் இருக்குது. இப்போ இதை முடிச்சுட்டு இதெல்லாம் இப்போ ஜலிக்கணும். இப்போ இதை எல்லாத்தையும் போட்டு ட்ரையாக வறுத்துக்கலாம். காஞ்ச மிளகா, கடுகு, மிளகு, செரிமானத்துக்காக பெருங்காயம் லாஸ்ட்டாக போட்டுக்கலாம். இது வந்து லாஸ்ட்டாக தாளிக்கிறதுக்கு பொடியெல்லாம் பண்ணினதுக்கப்புறம் சாப்பிட போகும்போது இதை தாளித்து கொட்டி சாப்பிட வேண்டியதுதான். நிறையா செஞ்சு வச்சுக்கிட்டோன்னா எப்போ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம் பாருங்கள். நம்ம பருப்பு பொடி இதெல்லாம் சாப்பிட்ற மாதிரியே கடுகு பொடியை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு டெய்லியும் சாப்பாட்டில் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு சாப்பிட்டுக்கலாம். ரெடி பண்ணி முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள். போதும். இந்த சூட்லேயே அப்படியே அது வெடிச்சுக்கும். இப்போ இந்த சாதத்துக்கு தேவையான உப்பு கொஞ்சமாக வறுத்து அதையும் போட்டுக்கலாம். அவ்வளோதான், தேவையான உப்பும் வறுத்தாச்சு. இப்போ இதை பொடிச்சிக்கிட்டு வந்துடலாம்.
மாங்காய் வந்து இப்போது கல்யாண வீட்டுங்களெல்லாம் ரெடிமேடாக போடுவாங்க பாருங்கள், இன்ஸ்டன்ட் மாங்காய் ஊறுகான்ட்டு. அது ஊறுகாய் மாதிரி கொஞ்சம் தாளிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒட்டு மாங்காய், ஒட்டு மாங்காய் தான் நல்லாயிருக்கும் பெரும்பாலும். புளிப்பு மாங்காய்னா ரொம்ப புளிக்கும். அதனால் இப்போ இதை வந்து இவ்வளோ பெரிய பீஸாக இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து தாளிக்கிறதுக்கு கடுகு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து வெந்தய பொடி. ஏன்னா இந்த வத்த குழம்பு புளிக்குழம்புக்கெல்லாம் லாஸ்ட்டாக குழம்பு இறக்க போகிற நேரத்தில் ஒரு ஸ்பூன் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இறக்கணுன்னா நல்லா வாசமாக இருக்கும். அதனால் வெந்தய பொடி வச்சுருப்பேன் எப்பயுமே, அதை போட்டுக்கலாம். அப்படி இல்லை வெந்தய பொடி இல்லைன்னாக்கா கொஞ்சமாக கடுகும் கடுகு பெருங்காயம் வெந்தயம் எல்லாத்தையும் ட்ரையாக ரோஸ்ட் பண்ணிவிட்டு பொடிச்சிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. பெருங்காயம் எடுத்து வச்சுக்கலாம், பெருங்காயமும் வேணும். நல்லெண்ணெய், மிளகாத்தூள், கொஞ்சமாக மிளகாத்தூள். இதுக்கு ரொம்ப தேவையில்லை மிளகாத்தூள். இப்போ இவ்வளோ தான். இப்போ இந்த மாங்காயை கட் பண்ணிட்டு வந்தோன்னாக்கா அரைச்சிட்டு வந்தாச்சு பாருங்கள். நல்ல ஸ்மெல்லு, கடுகு வாசம் அவ்வளோ வாசமாக இருக்குது பாருங்கள். ரொம்ப மை மையாகவும் இல்லாமல் நெரு நெருன்னு குறை குறைப்பாகவும் இல்லாமல் ஓரளவுக்கு இப்படி பொடிச்சு நல்லா ட்ரையாக கைப்படாமல் அப்படியே வச்சோம்னாக்கா ஒரு வாரத்துக்கு வச்சுக்கலாம். ஏன்னா இப்போ வந்து மாங்காய் சீசன் தான், நல்லா நல்லாயிருக்கும். ஒட்டு மாங்காயில் பண்ணும்போது லைட்டாக புளிப்பாக ஊறுகாய்னாலே நல்லெண்ணெய் தான். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு, கடுகு போட்டுக்கலாம். பெருங்காயமாக அதிலே போட்டுக்கலாம். நல்லா ஸ்டவ்வை சிம்மில் வச்சுருங்க. அதுக்கு தேவையான மிளகாத்தூளும் அதிலே போட்டுக்கலாம். வெந்தய பொடியும் அதிலே போட்டுக்கலாம். கசக்கும் பார்த்து போட்டுக்குங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு கட் பண்ணி வச்சுருக்க மாங்காயை போட்டுக்கலாம். உப்பும் எண்ணெயும் கொஞ்சம் தூக்கலாக இருந்ததுன்னா எப்பயுமே ஊறுகாய் கெட்டு போகாது. அவ்வளோதான், ரெடிமேட் மாங்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. நிறையா போட்டு வச்சா கெட்டு போயிடும்ன்ட்டு யோசிக்கிறவங்களாம் டக்குன்னு இது மாதிரி போட்டுக்கலாம். எங்கேயாவது இப்போ ஒரு டூர் போகிறோம், ரெண்டு நாள் மூணு நாள் டூர் போகிறோம்னாக்கா இந்த மாதிரி ஊறுகாயை போட்டு ஒரு டப்பாவில் எடுத்துகிட்டு போனோம்னாக்கா நம்மளுக்கு அங்கே போகிற இடத்துல ஏதாவது சைடிஷ் எதுவும் ஒத்துக்கலை, சரியாக வரல, டேஸ்ட் இல்லை அப்படின்லாம் இருந்துச்சுன்னா இதில் ஒரு ரெண்டு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சு சாப்பிட்டாலே போதும் பாருங்கள், எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்லாம். இப்போ இந்த ஆறுன flax seeds idli பொடிக்கு வறுத்துக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா போட போகிறேன். அப்படியே நல்லா ஆறிடுச்சு, நமுத்து போகாங்காட்டியும் டக்குன்னு அரைச்சிடணும்.
இப்போ flaxseedல இட்லி பொடியும் அரைச்சாச்சு பாருங்கள். ரொம்ப குறை குறைப்பாகவும் இல்லாமல் ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் இப்படி அரைச்சிக்கோங்க. இட்லி தோசைக்கும் சாப்பிட்லாம். தோசையில் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நல்லெண்ணெய் நெய் விட்டு குழந்தைங்களுக்கு சாப்பாடு அது ரோஸ்ட் மாதிரி ஊற்றியும் கொடுக்கலாம், தோசை ஊற்றி கொடுக்கலாம். பொடி இட்லி பண்ணுறோம் பாருங்கள், குட்டி குட்டியாக மினி இட்லி பண்ணிவிட்டு இந்த பொடியை போட்டு நல்லெண்ணெய் விட்டு நல்லா குலுக்கிட்டு ஒரு டப்பாவில் போட்டு நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்து விடலாம், லஞ்சுக்கு கொடுத்து விடலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா சாதத்துலேயும் போட்டு சாப்பிட்லாம். இதை இதை சாதத்துலேயும் போட்டுட்டு நல்லெண்ணெயோ நெய்யோ விட்டு அதுவும் சாப்பிட்டுக்கலாம். எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும் இந்த பொடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், உடம்புக்கு அவ்வளோ நல்லது. அதுவும் கருப்பு உளுந்தும் flaxseedும் சேரும்போது சொல்லவே வேண்டாம். இப்போ ஹெல்த்தியான flaxseed பொடி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். மாங்காய் ஊறுகாயும் ஆறிடுச்சு. இன்ஸ்டன்ட் மாங்காய் ஊறுகாய். இப்போ கல்யாண வீட்டுங்களில் கொடுக்குற மாங்காய் ஊறுகாய், இன்ஸ்டன்ட் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. மாங்காய் ஊறுகாயும். இப்போ இன்றைக்கி ரெடி பண்ண வேலையெல்லாம் பாருங்கள். மரவள்ளி கிழங்கு பொடி பண்ணி ஜலிச்சு எடுத்து வச்சாச்சு. Flaxseeds இட்லி பொடி, இன்ஸ்டன்ட் மாங்காய் ஊறுகாய், பனங்கிழங்கு பொடி. இது ரெண்டுமே பனங்கிழங்கு பொடி தான். டப்பாலையும் போட்டு வச்சுக்கலாம், இது மாதிரி கவர்லையும் போட்டுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வேணுங்கும் போது கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கலாம். இது கிட்டத்தட்ட நானூறுரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். இந்த இந்த பொடி மட்டும் நானூறுரூபா வச்சு பாருங்கள். கிழங்கு வாங்கி மற்ற வேலையெல்லாம் பார்த்து அரைச்சி எடுத்தது எல்லாமே சேர்த்து நானூறுரூபாய்க்கு மேலே தான் வந்துருக்குது. நான் நானூறுரூபா ரேட்டு கணக்கு பண்ணி வச்சுருக்கேன். அதில் இது ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் வரைக்கும் வச்சுக்கணும். ஏன்னா கஞ்சிக்கெல்லாம் ரெண்டு ஸ்பூன் போட்டால் போதும். புட்டெல்லாம் செஞ்சிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் காலி ஆகிடும். கஞ்சின்னா ஒரு ஆளுக்கு ரெண்டு ஸ்பூன் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுட்டு தண்ணி விட்டு நல்லா கரைச்சிட்டு லாஸ்ட்டாக காய்ச்சின பால் ஊற்றி அப்படியே கலந்து நாட்டு சக்கரை போட்டு அப்படியே குடிச்சிக்கலாம். சுகர் பேஷண்ட்டுங்களா இருந்தீங்கன்னாக்கா வெறும் உப்பு போட்டு காய்ச்சிட்டு அப்படியே காலையில் டிஃபனுக்கு பதிலாக இட்லி தோசைக்கு பதிலாக டிஃபனுக்கு பதிலாக இந்த கஞ்சி எடுத்துக்கோங்க. சுகர் பேஷண்ட்டுங்களுக்கு அவ்வளோ நல்லது பாருங்கள் இது. அதனால தான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். எங்கள் வீட்டில் யாரும் சுகர் கிடையாது, இருந்தாலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையில் ஓடிக்கிட்டு இருக்கு எங்கள் வீட்டில். புட்டு செய்யலாம், கொழுக்கட்டை செய்யலாம், கஞ்சி செய்யலாம், எல்லாமே செய்யலாம். அதுலேயும் இது வந்து இலங்கையில் வந்து ஸ்பெஷலாக செய்வாங்க. அதில் ஒடியல் புட்டு, ஒடியல் கொழுக்கட்டை, ஒடியல் கஞ்சின்னு சொல்லிட்டு இந்த பனங்கிழங்கு வந்து ஒடியல்னு சொல்லி சொல்லுவாங்க இலங்கையிலலாம். அதனால் இப்போ நம்ம நாட்டில் ஈஸியாக கிடைக்குது, அதனால் செஞ்சாச்சு. எல்லா வேலையும் முடிச்சாச்சு பாருங்கள் இன்றைக்கி. இப்போ இந்த பனங்கிழங்கு பொடி மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்து இவ்வளோ பொடி வேஸ்ட் வந்துருக்கு பாருங்கள்.
இவ்வளோ சக்கை நாருங்க இருக்குது. கண்டிப்பாக ஜலிச்சிருங்க. ஆனால் புட்டு செஞ்சாலும் நீங்கள் கஞ்சி வச்சிங்கனாலும் தொண்டையில் போய் அருவும், கஷ்டமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. மறந்துடாமல் அப்படியே காய்ச்சிடாதீங்க. இவ்வளோ இருக்குது பாருங்கள், மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்து இப்போ கடுகு பொடி போட்டு சாதம் சாப்பிட போகிறேன். செம பசியில் இருக்கேன். இப்போது ஃபுல்லாக டைட்டாக வேலை ஓடிச்சு இவ்வளோ நேரம் வரைக்கும். நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ கடுகு பொடி போட்டு சாதம் சாப்பிட போகிறேன். செம பசியில் இருக்கேன். இப்போது ஃபுல்லாக டைட்டாக வேலை ஓடிச்சு இவ்வளோ நேரம் வரைக்கும். நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சமாக தாளித்து போட்டு சாதத்தை கிளறியும் சாப்பிட்லாம். இப்போ நிறைய பேர் ஒரு மூணு பேர் நாலு பேர் சாப்பிட்றாங்கன்னா அந்த பொடியை அப்படியே சாதத்தில் கொட்டி நல்லெண்ணெய் விட்டுட்டு தாளித்து கொட்டி அப்படியே கலந்தும் சாப்பிட்லாம். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு போட்டுக்கலாம். சும்மா கொஞ்சம் கொஞ்சம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொஞ்சமாக வாசனைக்கு பெருங்காயம் போட்டுக்கலாம். இந்த பொடியில் ஒரு ஸ்பூன் போல் கடுகு பொடியில் சாதத்தில் போட்டுக்கலாம். அப்படியே தாளித்ததையும் கொஞ்சம் இது மேலே போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு பேர் சாப்பிட்ற மாதிரி தாளிச்சிருக்கேன். பண்ணிட்டேன். குழம்பெல்லாம் எதுவும் பண்ணாததுனால தயிர் சாதத்துக்காக வேண்டி ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் விட்டு தயிர் சாதத்துக்கு கொஞ்சம் தாளித்து கடுகு ஜீரகம் போட்டுக்கலாம். அதிலே பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுக்கலாம். இப்போ அப்படியே பொடியாக கட் பண்ண மாங்காயும் போட்டுக்கலாம். தயிர் சாதமும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பாடெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வேப்பம்பூ போட்டால் பக்கோடா வத்தலும் கொஞ்சம் வ வறுத்து காமிச்சிடலான்ட்டு. ஏன்னா வத்தல் போட்டேன், எல்லா வத்தலும் வறுத்து காமிக்கலை. எப்பயும் வருஷம் வருஷம் தான் காமிக்கிறமேன்ட்டு எதுவும் காமிக்கலை. இது வந்து வேப்பம்பூ மரத்துலேருந்து ஃப்ரெஷ்ஷாக வேப்பம்பூ பறித்து காய வச்சு போட்டால் பக்கோடா வத்தல். இப்போ இதை பொரித்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. அவ்வளோதான், வேப்பம்பூ பக்கோடா வத்தலும் சாப்பாட்டுக்கு ரெடி ஆயிடுச்சு. வேப்பம்பூ வத்தலும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இப்போ கடுகு சாதத்துக்கு கொஞ்சமாக வத்தல் வச்சுக்கலாம். செம்மையாக ஒரு தயிர் சாதம்.
உங்களோட மதிய லஞ்ச் ரெடி ஆயிடுச்சு. ஆரோக்கியமான ஒரு ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா வேப்பம்பூ வத்தல், மாங்காய் இன்ஸ்டன்ட் மாங்காய் ஊறுகாய், மாங்காய் இதெல்லாம் போட்டு மாதுளம்பழம்லாம் போட்டு ஃப்ரெஷ்ஷாக தயிர் சாதம். இது வந்து கடுகு சாதம், கடுகு பொடியோட சாதம். இப்போ கடுகு சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். ஒரே ஒரு மாங்காய் துண்டு வச்சு ரெண்டு மிளகா தான் போட்டேன். மிளகு ஒரு பத்து மிளகு கிட்ட போட்டேன். கரெக்டாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும்.